சூக்ஷமம் அப்படின்னு ரெண்டு இருக்கிறது ஓகேவா ஸ்தூலம்னா கண்ணால் பார்க்கக்கூடியது சூக்ஷமம் என்றால் கண்ணால் பார்க்க முடியாதது உணரக்கூடியது கடன் பிரச்சனை பொருள் பிரச்சனை நோய் இது எல்லாமே ஸ்தூலத்தை சரி செய்யக்கூடியது தான் அதனால தான் மன்னர்கள் பெரிய ஆட்கள் எல்லாமே வந்து வில்வித்தை சிலம்பம் போட்டி உடல் பலம் எல்லாத்தையுமே அதிகமாக கவனம் செலுத்துறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க சூக்ஷமத்தை உணர்ந்தவர்களுக்கு ஸ்தூலத்தில் இருக்கக்கூடிய ஸ்தூல சார்ந்த மற்ற நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வரத்தை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது சூக்ஷமமாக ஞானிகள் கண்ட இறைவனை ஸ்தூலம் கொடுத்து ஒரு உருவம் கொடுத்து ஒரு சிலையை வடித்து அதுக்கு ஆயுதத்தை கொடுத்து நம்மளுடைய முன்னோர்களும் இறைவனும் வந்து பூமியில கண்ணால் பார்க்கக்கூடிய வடிவத்துல கோவில் அமைந்திருக்கிறது நாம வந்து ஸ்தூலத்தை விரும்புகிறோம் அழிவதை விரும்புகிறோம் அழிவதுதான் பூமி அழிவதுதான் என்ன பூமி அழிவது தான் தங்கம் அழிவதுதான் உடல் ஏன்னா நீங்கள் என்னைக்கு சூக்ஷமத்தை தேட ஆரம்பிக்கிறீங்களோ உங்கள் உயிரை என்னைக்கு வளர்க்க ஆரம்பிக்கிறீங்களோ இந்த உடலை என்னைக்கு பராமரிக்காமல் இருக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு இறைவன் பேரானந்தத்தை தருவான் பொருள் வேணுமா கண்ணால் பார்த்து கடவுளை வழிபட்டு வேண்டியதை கேள் அருள் வேணுமா கண்ணை மூடி ஒரு இடத்துல போய் சுவேனேன்னு உட்காந்துரு ஆண்டிகவுலா அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கலியுகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எது சரி எது தவறு கணிக்க முடியல இல்லையா அந்த அளவிற்கு இம்பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை செழுமையாக இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு நம்ம நாடி தேடி ஓடி போக வேண்டிய ஒரே இடம் எது அப்படின்னாக்கா அது ஆலயம் தாங்க சரிங்க ஆலயத்துக்கு போறோம் போயிட்டு எந்த இடத்தை சரியாக நாம் தேர்ந்தெடுத்து பார்த்தால் நாம நினைக்கும் காரியம் சித்தியாகும் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாகனியர்களின் சர சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ நமகா ஸ்ரீ மாத்ரே நமகா ஓம் அகத்தீ சாயே நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வணக்கம்மா சார் நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க கண்கள் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க அதை வைத்து நீங்கள் சாதிக்கக்கூடியது எண்ணில் அடங்காதது அப்படின்னு சொல்கிறீங்க சார் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னாக்கா ஆலயத்திற்கு போகிறது ரொம்ப நல்லது ஏன்னா அங்கே ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆராய இருக்கும் இல்லைங்களா அப்படிப்பட்ட ஆலயத்துக்கு போகும்போது அங்கேயும் சில குழப்பம் வருது சார் சில பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா அந்த கொடிமரம் இருக்குது இல்லைங்களா துஜஸ்தம்பம் அதை பார்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர் என்ன சொல்கிறாங்க கோபுரத்தை பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க சிலர் என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையாது பாங்க வீட்டில் இருக்கக்கூடிய இறைவன் இறைவியை தரிசனம் செய்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க நாங்க எங்களுடைய பவர்ஃபுல்லான கண்களை வைத்து ஆலயத்திற்குள் சென்று எந்த இடத்தை பார்த்தால் கரெக்டா நம்ம ஸ்ட்ரைக்கர்ல கோல் அடிக்கிற மாதிரி நாங்க நினைத்தது கிடைக்கும் சார் ஓகேமா தூளம் சூக்ஷமம் அப்படின்னு ரெண்டு இருக்கிறது ஓகேவா ஸ்தூலம்னா கண்ணால் பார்க்கக்கூடியது சூக்ஷமம் என்றால் கண்ணால் பார்க்க முடியாதது உணரக்கூடியது இப்ப நமக்கு உடல் வந்து ஸ்தூலம் அப்படின்னா உயிர் வந்து சூக்ஷமம் அப்படின்னு நம்ம வந்து நிறைய வீடியோ பதிவுகளில் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம் இப்போ ஆசை உள்ளவர் அனைவருக்குமே அவர் பார்க்க வேண்டிய அத்தனையுமே ஸ்தூலம்தான் அதாவது ஆசை இந்த பூமியில் ஒருத்தர் நல்லா வாழணும்னாலே அவர் இறைவனை எப்படி பார்த்தாகணும் ஸ்தூலமாகத்தான் பார்த்தாகணும் ஸோ நமக்கு தேவையான திருமணம் கடன் பிரச்சனை பொருள் பிரச்சனை நோய் இது எல்லாமே ஸ்தூலத்தை சரி செய்யக்கூடியது தான் ஏன்னா உடம்பு அப்படின்றது பாதிக்கப்படும் பொழுது அந்த உடம்பு நல்லா இருந்தால் தான் உடம்புக்கு தேவையானதை எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும் இப்போ திருமணம் உடல் சார்ந்தது புத்திர பேரு உடல் சார்ந்தது அதாவது கடன் வீடு இது எல்லாம் கட்டுறது இந்த உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு இதுக்கும் உயிர் வளர்க்குறதுக்கும் சம்மந்தமே கிடையாது இது எல்லாமே என்ன ஸ்தூலம் சம்மந்தப்பட்டது அப்போது ஸ்தூல நிலையில் ஒருவன் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அவன் உடலை மட்டும்தான் அதை அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா வளர்ப்பார்கள் அதனால தான் மன்னர்கள் பெரிய ஆட்கள் எல்லாமே வந்து வில்வித்தை சிலம்பம் போட்டி உடல் பலம் எல்லாத்தையுமே அதிகமாக கவனம் செலுத்துறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ இந்த ஸ்தூலத்திற்கு அப்படியே எதிரானது வந்து சூக்ஷமம் இப்போ இந்த சூக்ஷம நிலையில் இருப்பவர்கள் என்றைக்குமே வந்து இறைவனை காணுவதற்கு ஆலயத்துக்கு ஓட மாட்டாங்க இருக்கிற இடத்துலேயே தன்னுள் இருக்கிற இறைவனை

கிடையாது ஓகேவா ஏன்னா அது அவங்களுக்கு இல்லாதது இவங்க வந்து பேரானந்த நிலையில் இருக்கிறார்கள் இவர்கள் வந்து சிற்றின்ப நிலையில் இருக்கிறார்கள் இதை நாம புரிஞ்சுக்கணும் அதனால தான் பூமியில் வாழக்கூடிய மனிதன் இறைவனிடத்தில் எனக்கு பூமி வேண்டும் நோயில்லாத வாழ்வு வேண்டும் அதே சமயத்தில் வந்து நான் பெருநிலக்கிழாராக வேண்டும் நான் பூமியை ஆள வேண்டும் மன்னனாக போரிட்டு வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் சூக்ஷமமாக ஞானிகள் கண்டு இறைவனை ஸ்தூலம் கொடுத்து ஒரு உருவம் கொடுத்து ஒரு சிலையை வடித்து அதுக்கு ஆயுதத்தை கொடுத்து நம்மளுடைய முன்னோர்களும் இறைவனும் வந்து பூமியில கண்ணால் பார்க்கக்கூடிய வடிவில கோவில் அமைந்திருக்கிறது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அப்போ ஆலயம் என்பது நிறைய தடவை கேட்கலாம் அங்கங்க இல்லாதபடி இருக்கிற இறைவனை ஆலயத்துல ஏன் பார்க்கணும்னா மக்கள் வந்து எல்லா மக்களுமே சூக்ஷமத்தை உணர்றணும்னு பூமியில விரும்ப மாட்டாங்க அதனால தான் ஞானியர்கள் சிலர் பொருள் வாழ்வு வாழ்பவர்கள் பலர் அதனால தான் பூமியை திருவள்ளுவர் பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்றும் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்றும்னு சொல்லியிருக்கார் அப்போ அருளை பெறணும்னா பூமியில் இருக்கிறத எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது பார்க்க கூடாது கண்ணை மூடி உள்ளுணர்வால பார்க்கணும் சரியா இதன் அடிப்படையில் இருந்தவர்கள் தான் அபிராமிப்பட்டர்கள் ஏன்னா அபிராமிப்பட்டர் பார்ப்பதோ அகத்தியர் பார்ப்பதோ ஞானிகள் பார்ப்பதோ நமக்கு தெரியாது வடிவேல் ஒரு காமெடியில் சொல்லுவார் இல்லையா யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கடவுள் கண்ணுக்கு தெரியும் மற்றவங்களுக்கு தெரியாதுன்னு இவர்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம் நமக்கு தெரியாது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா ஏன்னா நாம வந்து ஸ்தூலத்தை விரும்புகிறோம் அழிவதை விரும்புகிறோம் அழிவதுதான் பூமி அழிவதுதான் என்ன பூமி அழிவதுதான் தங்கம் அழிவதுதான் உடல் சோ இதை எல்லாம் அந்த ஸ்தூலத்தை பூமியில வாழ்பவருடைய விருப்பத்திற்கேற்ப கடவுள் கொடுக்க நினைக்கிறார் புரியுதுங்களா அதனால தான் பூமியில பிறந்த மனிதனுக்கு நூற்றி இருபது வருடன்ற ஆயுளையும் கொடுத்து அந்த உடம்பு வளருது ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு பிறகு தேயுது தேய்ந்ததற்கு பிறகு நீ எல்லா ஆசையும் விட்டுட்டு என்னை பார்க்கறதுக்கு நீ ஆசைப்படுப்பா உனக்கு நான் தரேன் அப்படின்னு தான் வயதானதற்கு பிறகு ஞானத்தன்மையை தந்து காசி ராமேஸ்வரம் குளத்திலெல்லாம் மூழ்கி நம்ம என்ன பண்ணுறோம் பரமபரத்தையும் கைலாயத்தையும் அடைகிறோம் இந்த கான்செப்டு இப்போ இருக்கான்னா கிடையாது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா எல்லாமே சூக்ஷமமாக நம்ம இறைவனை தேடுறதுக்கு ஆசைப்பட்டு பொருளை கேட்டுக்கிட்டு இருக்கோம் நான் சொல்றது புரியுதுங்களா நான் தியானம் பண்ணுறேன் கடன் தீரணும் ஏன்னா நீங்கள் என்னைக்கு சூக்ஷமத்தை தேட ஆரம்பிக்கிறீங்களோ உங்க உயிரை என்னைக்கு வளர்க்க ஆரம்பிக்கிறீங்களோ இந்த உடலை என்னைக்கு பராமரிக்காம இருக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு இறைவன் பேரானந்தத்தை தருவான் ஆனால் அந்த பேரானந்தம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதுல ஒரு இழப்பும் இருக்கு அதுதான் பொருள் இழப்பு இப்போ நீங்க வந்து உடம்புல ஆசையும் வச்சுக்கிட்டு பணம் வேணுன்ற எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு வீடு வேணுன்ற எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு இறைவன் ஞான மார்க்கமாக தெரிவான் என்றால் அது வாய்ப்பே கிடையாது அப்படி இருக்கிறவங்க பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம் அப்படி இருக்கவங்க என்ன பண்றாங்க பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம் அப்போ இந்த இடத்துல நாம பொருள் வாழ்வு பெறணும்னா கண்ணை திறந்து ரசிக்கணும் இந்த ஐம்புலன்களை ஆக்டிவேட் பண்ணணும் இந்த பூமி வாழ்வே வேணான்னா இந்த ஐம்புலன்களை அடக்கணும் ஐம்புலன்களை ஆக்டிவேட் பண்ணுறது பொருள் வாழ்வு ஐம்புலன்களை அடக்குறது அருள் வாழ்வு புரியுதுங்களா நீங்க ஐம்புலன்களை அடக்கி இருக்கீங்களா ஐம்புலன்களை ஆக்டிவேட் பண்றீங்களான்றது தான் முக்கியம் அப்போ இந்த சுக்கரனா உங்களுக்கு நிறைய தெரியும் நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க நகையை பாருங்க ஆடலை பாருங்க பாடலை பாருங்க இசையை பாருங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா எக்ஸாக்டான சூக்ஷம வாழ்வுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மகரிஷிகள் எக்ஸாக்டான வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்தூல வாழ்வுக்கு உதாரணம் வந்து இந்திரன் இப்ப இந்திரன் பார்த்தா நல்ல மெத்தை நல்ல நடனம் ரம்பை ஊர்வசி சுகத்துக்கு குறைவு இருக்காது அவர்தான் தான் அருள் ஆ கண்டிப்பா நான் இந்த இடத்துல நிராகரிப்பேன் அவர் வந்து ஸ்தூலத்தை தான் நம்புகிறாரே தவிர சூக்மத்தை அவர் நம்பவில்லை அந்த ஸ்தூலத்துக்கும் சூக்மத்துக்கு வித்தியாசம் தெரியாததுனால தான் அவர் வந்து இன்னைக்கு வழக்குல சிக்குனார் அவர் உண்மையாவே ஒரு ஆன்மீகவாதியா இருந்தா உடலில் நகையோ சுகத்தையோ அனுபவிக்க மாட்டார் அப்படி அனுபவித்தாலே கண்டிப்பா அவர்கள் வந்து உடல் ஆசை இருந்து அந்த லீலைகளில் சிக்கி தான் எல்லாருமே மகான்கள் எத்தனையோ பேர் கொட்டைகளிலும் ரமண மகரிஷி எடுத்து பாருங்க உடல்ல மறைக்க வேண்டிய அவயங்களை தவிர வேற எல்லாத்தையுமே துறந்து இருப்பார் புரியுதுங்களா அதே போல மகா பெரியவர் அவர் ஒரு இடத்துல கூட ஒரு சோபாலையும் உட்கார்ந்து நீங்க பார்க்கவே முடியாது இது போல எத்தனை சித்தர்களை நம்ம எடுத்து சொல்லலாம் ஆனால் இப்போ இருப்பவர்கள் எல்லாம் அதனால் தான் ஆன்மீகம் சர்ச்சையாகி கொண்டிருக்கிறது என்பதையும் மக்கள் வந்து என்ன பண்ணிக்கணும் புரிந்து கொள்ளணும் அப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன தெரியணும்னா பொருள் வாழ்வு வேணும்னாலே உடம்பு கண்ணு அதே போல் காது வாய் இதுக்கான வேலைகள் சரியாக இருந்தால் தான் வாழ முடியும் இப்படி வாழ்கிறவங்க தான் பணக்காரவங்க அதனால தான் அவங்க பெரிய பெரிய இடத்த போய் கண்ணால் பார்க்குறாங்க தனக்கு தேவையானதை காலால் கேட்குறாங்க நல்ல உணவுகளை அழகாக ருசிக்கிறாங்க உடம்புல நிறைய நகை போட்டு காஸ்ட்லியஸான ட்ரெஸ் போட்டுட்டு மெத்த தூங்குறாங்க இதை எல்லாமே ஆக்டிவேட் பண்ணதான் பொருளே கிடைக்கும் புரியுதுங்களா இதுல ஒரு கட்டுப்பாடு இருந்து காவி போடுறதே இந்த ஐம்புலன்கள் கட்டுப்படுறதுக்கு தான் இந்த உடம்பையும் ஐம்புலன்களையும் இதை அடக்கி ஒடுக்கி கையை இப்படி வச்சு ஒரு இடத்துல போய் உட்கார வச்சிடும் இவர்கள் குடும்பத்தை பத்தியோ ஏன் எனக்கு கடன் இருக்குன்றத பத்தியோ ஏன் நான் வளரலன்றத பத்தியோ கடவுள்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள் எடை தேடுகிறீர்களோ அதை தான் கடவுள் கொடுப்பார் பொருள் வேணுமா கண்ணால் பார்த்து கடவுளை வழிபட்டு வேண்டியதை கேள் அருள் வேணுமா கண்ணை மூடி ஒரு இடத்துல போய் சிவனேன்னு உட்காந்துரு அதுதான் சிவனேன்னு உட்கார்றது சிவத்தை தேடுவது ஆகையினால ஆசை இருந்து இறைவனை தேடாதே ஆசை அறுத்து இறைவனை தேடு அது உண்மையான ஆன்மீகம் இன்னைக்கு ஆசை அறுக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் எல்லாம் வா இதை பண்ணால் பணம் வரும் அதை பண்ணால் பணம் வரும்னு சொன்ன தவறுகள் தான் இன்னைக்கு ஆன்மீகம் தமிழகத்தில் மற்றவர்களால் அது என்னென்ன புரியாத மனிதர்களால் விமர்சிக்கப்படுகிறது அதுவே எனக்கு வேதனையும் தருகிறது இதுதான் உண்மை இதை எல்லா ஆன்மீகவாதிகளும் மக்களிடத்தில் இது நீ பண்ணினா இது கிடைக்கும் இதை நீ செஞ்சினா இப்படி கிடைக்கும்னு சரியாக பிரித்து சொல்லிட்டீங்கன்னா ஜோதிடமும் வெற்றி பெறும் ஆன்மீகமும் வெற்றி பெறும் அடித்தளம் நம்ம நல்லா வெற்றி முதல்ல என்ன பண்ணணும் பணம் இருக்கிற இடத்துல உள்ள கோவிலாக மூலாதார சக்கரம் இயங்குகிற கோவிலாக பார்க்கணும் மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடிய ஜீவராசிகள் எது அப்படின்னா யானை பசு குதிரை இது எல்லாம் ஒரு மன்னன் கிட்ட இருக்கிறத நீங்கள் கூட பார்ப்பீங்க அப்போ இறைவன் காலையில் பூமி வாழ்க்கையில கண்ணை திறந்து பார்க்குற உயிரினமே இந்த மூணு தான் யாரெல்லாம் காலையில் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் சிவாலயத்திலும் நடக்கும் விஷ்ணு ஆலயத்தில் கண்டிப்பாக நடக்கும் இதை வந்து காலையில் வெள்ளிக்கிழமைகளை பார்க்க பார்க்க உங்கள் செல்வம் விருதியாகிறதையும் உங்கள் கடன் நீங்கிறதையும் உங்கள் திருமண தடை மாறுறதையும் உங்க உடம்புலையும் மனசுலேயும் மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள் அப்போ நீங்க ஆலயத்தில் பார்க்க வேண்டியது எது அப்படின்னா எது தேவையோ அந்த தெய்வத்தை கண்டிப்பா கண்களால பார்த்து ஆக்டிவேட் பண்ணணும் கண்களை மூடி ஆக்டிவேட் பண்றீங்கன்னா அது நேரடியாக பார்க்க பூமியில எனக்கு படிப்பு வேணும் பணம் வேணும்னு பார்க்கணும்னா அது கண்களை திறந்து பார்க்கணும் கண்களை என்ன பண்ணணும் திறந்து பார்த்ததை ஆக்டிவேட் பண்ணணும் ஆகையினால இந்த விஸ்வரூப தரிசனம் பார்த்தால் எல்லாம் கிடைக்கும் இந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு தான் நான் இவ்வளவு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு வரேன் ஆகையினால ஸ்தூலம் எது சூக்ஷமம் எது சரியாக புரிந்து கொண்டு ஆன்மீகத்தை பிரித்து பார்த்து தேடுங்கள் ஸ்தூல தேகம் செயல்படுவது வீட்டில் சூக்ஷம தேகம் செயல்படுவது ஆலயத்தில் அதனால தான் வீட்டை ஆக்காதீங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் அற்புதம் சார் விஸ்வரூப தரிசனம் கண்டால் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அழகான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார் கோடான கொடி நன்றிகள் வெற்றிவேல் முருகா